மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேருந்து நிலையம் கட்டுமான பணி நடைபெற்று கொண்டிருப்பதால் தற்காலிகமாக நகராட்சி சார்பில் ஹவுசிங் போர்டு அருகில் புதிய பேருந்து நிலையத்தை அமைத்து கொடுத்தது. இந்த பேருந்து நிலையத்தில் தற்போது குண்டும் குழியுமாக இருந்து வருகிறது. மேலும் பொதுமக்களுக்கு தேவையான கழிப்பறை வசதி இல்லாததால் பெரும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். இதை அறிந்து பொதுமக்களுக்கு கழிப்பறை வசதி செய்து கொடுக்கவும், பேருந்து செல்வதற்கு பாதையை சரி செய்து கொடுக்கவும் பொதுமக்கள் நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்குமா என்று கோரிக்கை வைக்கின்றனர். மேலும் பேருந்து நிலையத்தில் வரும் பொதுமக்கள் அனைவரும் நிழற்குடை இல்லாமல் பெரும் அவதிப்பட்டு வருகின்றனர். இதை அறிந்தும் நிழற்குடை வசதி செய்து கொடுக்கவும் பொதுமக்கள் கோரிக்கையாக வைக்கின்றனர். இதை அறிந்து நகராட்சி நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்குமா என்று மக்கள் எதிர்பார்க்கின்றனர்.